ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கோவக்காய் பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுடுசாதத்தோட இந்த பச்சடியை கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பச்சடி ட்ரை பண்ணி கொடுங்க, செம்மையான ருசியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த கோவக்காய் பச்சடியை இப்போ டேஸ்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கோவக்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 150 கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை ட்ரையாக ஒரு 2 செகண்ட் அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் ஒரு 2 செகண்ட் நம்ம வறுத்துட்டு ஆட் பண்ணும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டேன். இதை அப்படியே தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேங்க. இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கிட்டேன். மிளகாவும் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதையும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையோடவே சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாவையும் வெளியே எடுத்துட்டேன். அதே பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காவை சேர்த்துக்கலாங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் தக்காளி பழம் சேர்த்தீங்கன்னா சரியா இருக்கும். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் 4ல இருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். நமக்கு கோவக்காய் நல்லா சாஃப்டாக வெந்தரணும், தக்காளியும் நல்லா சாஃப்டாயிரணும். அந்த அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்க, நான் ஒரு 8 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சிருந்தேன். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். நம்ம கோவக்காய் பாருங்க நல்லா வெந்துருச்சு. தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு தக்காளி கோவக்காய்லாம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இதை அப்படியே இறக்கிடுவோம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் இடிக்கல் இருந்தால் இடிக்கல்ல கூட நீங்கள் இந்த பச்சடியை ரெடி பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டாங்க. இதோடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற கோவக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம பச்சடியை நல்லா நைஸாக அரைச்சிட்டேன்.
இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக ஆக்காமல் பல்ஸ் மோடில் ஒரு 2 ஸ்பீட் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கொத்தமல்லி தலையையும் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கோவக்காய் பச்சடி செம்ம ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கோவக்காய் பச்சடியை அப்படியே நம்ம சாதத்தோட நெய் விட்டு சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கறக்காக தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம தாளிப்பை பச்சடியோடவே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான கோவக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சுடு சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு அப்படியே கோவக்காய் பச்சடியை பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தோசைக்கு கூட இந்த பச்சடியை வச்சு சாப்பிட்லாங்க, செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஈஸியான கோவக்காய் பச்சடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.